மாணவர்களே, தமிழின் தலை சிறந்த படைப்பாளரும் விமர்சகரும் பல விமர்சன கோட்பாடுகளை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவருமான தமிழவனின் சரித்திரத்தில் படிந்த நிழல்கள் நாவல் பற்றி உரையாற்ற கிடைத்த வாய்ப்பை பெருமையாக நினைக்கிறேன். எனக்கு 15 நிமிஷம் தந்திருக்காங்க, குறிச்சு வச்சுடுங்க. நான் ஒரு நிமிஷம் கூட அதிகம் எடுக்க மாட்டேன். அதாவது நீங்கள் வழக்கமாக ஒரு நாவலை எப்படி வாசிப்பீங்க? இப்போ நான் பார்த்த சாரதிக்கு ஒரு நாவல், நான் பார்த்த சாரதிக்கு ஏதாவது ஒரு நாவல் வாசிச்சிருக்கீங்களா நீங்கள்? ஏதாவது ஒன்று பாண்டி மாதிரி ஏதாவது, ஆமாம், ஏதாவது ஒன்று வாசிச்சிருப்பீங்க. அதை வாசிக்கும் போது உங்கள் மனசில் பார்த்த சாரதி தான் ஞாபகத்தில் இருப்பாங்க, ஐயோ இவர் இவர். அந்த தமிழவனுக்கு நாவலை நீங்கள் வாசிக்கும் போது நீங்களே ஒரு படைப்பை உருவாக்கணும், நீங்களே ஏதாவது உருவாக்கணும். அதுக்கு ஒரு உதாரணம் எப்படின்னா, பேப்பர் திருத்த போகும்போது நான் வித்தியாசமான அனுபவங்களை சந்திச்சிருக்கேன். ஒரு மாணவி, அது மாணவின்னு நான் எதுக்கு உதாரணமாக சொல்லேன்னு சொன்னால், பொதுவாக யாருமே தனக்கு பேரை எழுதுறதில்லை அந்த ஸ்கிரிப்டில். இப்போ அவங்க பேரை எழுதியிருந்தாங்க, அது ஒரு மாணவி எழுதுனதுன்னு இருந்தாங்க. கேள்வி என்னன்னா, சூடி கொடுத்த நாச்சியார் குறிப்புரையில் யாரை பற்றி? ஆண்டாளை பற்றி. இந்த பொம்பளை எழுதுது, ஒரு மாணவி தன்னந்தனியாக பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்தார். அப்போது ஒரு டிப்டாப்பான இளைஞன் அங்கு வந்தான். வந்து அவளை பார்த்து கண்களால் பேசினான். அவள் தூர பார்த்தாள். உடனே நெருங்கி அவளை தொட முயன்றான். அவள் வார்த்தைகளால் சூடு கொடுத்தார். ஆகவே அந்த நாச்சியார் கொடுத்த சூடுனால் சூடு கொடுத்த நாச்சியார் என்று பெயர் உண்டாயிற்று. அப்ப இந்த கதையில ஏற்கனவே சூடி கொடுத்த நாச்சியார் என்கின்ற அந்த இது அழிக்கப்படலாம், சரிதானா? அப்ப இவன் ஒரு இதை புதுசா என்ன செய்யலாம், ஒரு ஆண்டாலும் இன்னைக்கு இருக்கிற உருவாக்கலாம். இதான் அழித்து எழுதுதல். ஒன்றை நிலவில் இருக்கக்கூடியதை அழித்து நீங்களே என்ன செய்யலாம், அதுபோல ஒரு நாவல் அவர் எழுதி வச்சிருக்கிறதை அழித்து நீங்களே ஒன்றை படைக்கலாம். இந்த பாலிம்சிஸ்ட் சொல்லுவாங்க. இதுதான் அவர் இந்த நாவல் இதுல செய்து வச்சிருக்காரு. அது செய்யறதுக்கு சில அடிப்படை தகுதிகள் வேணும். இப்போ உதாரணத்துக்கு என் வீட்டுக்கு முன்னால நல்ல மிளகு கூட படர்ந்து கிடக்கு. நல்ல மிளகு கொடி பார்த்துருக்குறீங்களா நீங்க? நல்ல மிளகுன்னா தெரியுமா உங்களுக்கு? நல்ல மிளகு கொடி பார்த்துட்டு இல்லையா? பார்த்தவங்க கை வைத்திருக்க பார்ப்போம்.
பெப்பர்னு சொல்லுவாங்க இல்லையா? பெப்பர் நீங்க பார்த்துட்டே இல்லையா? அப்படி நல்ல மிளகுன்னு சொன்னா உங்களுக்கு தெரியுமா? குறுமிளகுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? குறுமிளகுன்னா தெரியுமா? அது குறுமிளகு தான். அந்த கொடி படர்ந்து கிடக்கும் போது நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அதுக்கு ஒவ்வொரு கணுக்கள்லையும் வேர்கள் இருக்கும். புதுசு புதுசு புதுசா அந்த பிரதி, அதாவது அப்படி ஒரு நாவல் எழுதும் போது அதுக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு தனி எழுத்து முறை உண்டு. இவருக்கு ஒவ்வொரு வரிகளையும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கூட ஒரு ஒரு கதைகளை அந்த நல்ல உணவுக்கு எப்படி வேர்கள் இருக்குதோ அந்த கணுக்கள் தோறும் அது. நம்ம நாவல் பேர் சொல்லிட்டோம், சரித்திரத்தில் படிந்த நிழல்கள், அது முதல்ல சொல்லிட்டோம். இதை பாருங்க, இதை ஒரு கம்யூனிஸ்டுக்காரங்கன்னா ஏற்கனவே கொல்லப்பட்ட மனிதர்கள், தியாகிகள், அதாவது நம்ம புரட்சிக்காக நினைவேந்தல் நடத்தக்கூடிய தியாகிகளை பற்றி அவன் ஏற்கனவே கொல்லப்பட்ட மனிதர்கள் நினைப்பான். ஒரு திராவிட இயக்கத்தை என்ன நினைப்பான்? இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் மாண்டவர்களுக்காக வீர வணக்கம் அவன் நினைப்பான். இப்படி இந்த ஒரு சின்ன சுழிப்பு தான் அந்த இதை மாற்றினது போல இவர் மொழியிலையும் அதை மாற்றுகிறார். இது ரொம்ப வித்தியாசம். இவர் சொன்ன ஒரு பெரியார் சொன்ன ஒரு வாசகம், கடவுளை மற மனிதனை நினை. அது கடவுள்னு சொல்லக்கூடிய பேரை உச்சரித்து தானே சொல்ல முடியும், நம்ம மொழிக்குள்ள ஒரு இது. அப்போ பெரியார் சொல்லுதான், மனுஷங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய கடவுளை தான் நான் சொன்னேன். எப்படியோ அந்த மனசுல படிந்த ஒரு கடவுள் என்கின்ற அந்த பிம்பத்தை சொல்லித்தானே உள்ள சொல்லணும். இந்த ஒரு பிரபல தமிழ் சினிமாவில் வரக்கூடிய பார்த்திபனுக்கும் வடிவேலுக்கு நடக்கக்கூடியது இங்க நல்ல மீன்கள் விற்கப்படும், அதை அழைச்சி அழிச்சு எழுதுவோம் தெரியுமா? இந்த மாதிரிப்பட்ட மொழியும் இதில் இங்கே நல்ல மீன்கள் விற்கப்படும் சொல்லக்கூடியதான் அழித்தது போல நம்ம மொழிக்கும் அதில் ஒரு பங்கு இருக்கு. அந்த மொழியும் அவர் பயன்படுத்துகிறார். இப்போ வந்து உங்க கல்லூரி எனக்கு புதுசு இல்லை. நான் 5 வருஷத்துக்கு முன்னாலே எங்க பார்த்திபராஜா அவர்கள் கூப்பிட்டு வந்து பேசியிருக்கேன். அப்போ வேற மாணவர்கள்ட்ட பேசுவேன், இப்போ வேற ஒரு மாணவர்கள்ட்ட பேசுவேன். இது போல நான் வந்து 1997 மே மாதம் ஒரு திராவிட கருத்தியல் நோக்கம் போக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு செமினாரில் மதுரையில் கலந்தேன். அப்போதான் நான் தமிழவன் அவர்களை நேரடியாக பார்த்தேன். இந்த சரித்திரத்தில் படிந்த நிழல்கள் நாவலை பற்றி ஒருத்தர் சொல்லும் போது இதில் வரக்கூடிய தெகிமுலாக்கள்னு ஒரு வராங்க. தெகிமுலாக்கள் அது ஒரு அழித்து எழுதப்பட்ட தெகிமுலாக்கள் என்பது திராவிடர்களை அவர் கேலி பேசினாரு. அது சம்பந்தமாக அவருக்கும் தமிழில் உள்ள ஒரு அறிவுஜீவிக்கும் மிகப்பெரிய சண்டை நடந்தது தமிழவன் அவர்கள்ட்ட. தமிழவன் சொன்னார், உதப்படுவார் ராஸ்கல், அவங்க போல மாறி மாறி இது பண்ணாங்க, கோபப்பட்டாங்க. அவருக்கு ஞாபகம் இருக்குமோ என்னவோ. அன்றைக்கு இரவு முழுக்க நம்ம மதுரையிலேருந்து நாகர்கோவில் வரைக்கும் பயணம் செய்து பேசலாம். முழுக்க நாங்கள் அப்படியே நைட்டு தூங்கலை, பேசிக்கிட்டே போனோம். இந்த இதில் இந்த நாவலை நான் வாசிக்கும் போது அல்லது நான் எழுதும் போது, வாசிப்பு என்பது ஒரு எழுத்து தான். இதுல வந்து என்ன இது பண்ணினாலும் அந்த திராவிடம்னு சொல்லக்கூடியதை மறந்து இந்த நாவலை என்னால் வாசிக்க முடியல. அது ஒரு வேளை நம்ம பரிமேலழகர் உரையே நமக்கு தந்து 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 எது எடுத்தாலும் பரிமேலழகர் உரை, பரிமேலழகர். என்னுடைய கைடு டாக்டர் நாச்சிமுத்து திருவள்ளுவரை பற்றி ஒரு வகுப்பு எடுக்கிறாரு காணொலியில. கீழே எழுதி வைப்பாரு, பரிமேலழகர் உரை புத்தகத்தை கையில் கொண்டு வரவும். நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க. நான் அவர்கிட்ட கேட்கணும்னு நினைச்சிருக்கேன், பரிமேலழகர் உரை என்ன உனக்கு பைபிளா? ஏன் இன்னொரு உரை அவரை சொல்லலை, மணக்குடவரை சொல்லலை, இது சொல்லலை, அவர் பரிமேலழகர் இதுதான் எல்லாம் இருக்குன்னு நினைச்சது போல எனக்கு இந்த இதுல வந்து இதை இது பண்ண முடியும். அடுத்தது வந்து இந்த நாவலை நான் வாசிச்சதுக்கு பின்னணி இதுதான். இது ஒரு அரசியல் நாவலாக நான் வாசித்தேன். இப்போ வந்து இதுல வந்து அவர் ஒரு விஷயம் முக்கியமாக சொல்றாரு, காலத்தை சீட்டுக்கட்டு போல முன்னும் பின்னும் செருகி வைக்கலாம். இந்த கதையை அப்படிதான் ஒரு காலத்தை இன்னையும் கொண்டு வரலாம், இன்னையிலேருந்து மேலே ஒரு பச்சை குத்துவதை பற்றி சொன்னார். அது ஒரு புராதன காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இனக்குழுவுக்கு ஒரு குலக்குறி விஷயம். உங்களுக்கு தெரியுமா, 1977 எம்ஜிஆர் பச்சை குத்த சொன்னாரு. எம்ஜிஆர் பச்சை குத்த சொன்னாரு தெரியுமா உங்களுக்கு? அது பழைய ஆட்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு அதிமுக கட்சிக்காரரும் தனது கையிலே அண்ணாவின் படத்தை பச்சை குத்தி கொள்ள வேண்டும். அது பெரிய சலசலப்பு இருந்தது. அப்ப அவரும் அதை ஒரு புராதன காலத்தில் உள்ள ஒரு விஷயத்தை எடுத்து தனக்கு ஹிட்லர் இது போல நிறைய விஷயங்கள் செய்திருக்காங்க. இந்த நாட்டுப்புற இயலை எப்படி சமகாலத்தில் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லக்கூடிய இந்த இதை இது பண்ணலாம். ரெண்டு காலங்களோடு ஒரு மனிதன் வாழ முடியுமா? இதுல வாழ. அப்ப அந்த இடத்துல ஒரு கதாபாத்திரம் வருது, மலைமேல் ஒளி. இந்த மலைமேல் ஒளியில் உள்ள கேரக்டரை படிச்ச உடனே ஆஹா, எனக்கு என்ன ஞாபகப்படுத்துன்னு சொன்னா, ஒரு கட்சிக்கு சின்னம், நீங்க எல்லாம் ஓட்டு போட்டுருப்பீங்க, ஒரு கட்சிக்கு சின்னம். அது மட்டும் இல்லை, அதுக்கு குறியீடாக இன்னொன்று சொல்லுவாரு, அந்த இனக்குழுவிடம் சூரியன் பற்றிய கதைகள் அதிகமாக இருந்தன. அப்ப இந்த மலைமேல் ஒளி அண்ணன் கதாபாத்திரம். இந்த மலைமேல் ஒளின்னு சொல்லக்கூடிய அண்ணன் பாத்திரத்தை வாசிக்கும் போது இதுக்கு இடையில ஒரு வரி வருது. நம்ம ஊர்ல சிலர் பேசும்போது ஒருத்தன் குறுக்கே ஒரு வார்த்தை போடுவான், அடிச்சு தகர்த்துருவான். இடையில ஒரு வரி எனக்கு மனசுல வாசிப்புல தோன்றுறது. ஒரு கவர்னர் ஜெனரல் சொன்னாரு, சூரியன் எப்படி மலையில உதிக்கும், கடல்ல இல்லையா உதிக்கும். அவர் பேரு ராஜாஜி, நான் ஓப்பனா சொல்லுவேன். அவர் உதயசூரியன் சின்ன வந்தனர். அவர் ஒரு கமெண்ட் அடிச்சாரு, சூரியன் எப்படி அந்த மலை மேல் ஒளிய. நான் இந்த ராஜாஜி சொன்ன இந்த விஷயத்தையும் என்ன பிள்ளைகளுக்கு ஓப்பனா பேசிதான் ஆகணும். இந்த வார்த்தையை அதை சேர்த்த உடனே எனக்கு தோணியாச்சு, இந்த அண்ணன் பாத்திரம் மலைமேல் ஒளி என்பது அறிஞர் அண்ணா. அவருக்கு ஒரு தம்பி இருக்கான், அவருக்கு பேர் என்னன்னு சொன்னா அவன் கவிஞன். அவன் வந்து யாருன்னு சொன்னா அந்த மலைமேற்கு ஒழிக்க நினைவில் வாழக்கூடிய தம்பி அவன் ஒரு கவிஞர். அந்த ஆமாம், சொல்லின் பொருள், சொல்லின் பொருள். அந்த சொல்லின் பொருள் எங்க ஒரு மீட்டிங்ல பேச போறேன்னு வைங்க, அந்த நேரத்தில் என்னன்னு சொன்னா வார்த்தைகள் வந்து ஈய போல அவங்கள்ட்ட கொட்டும். அவன் ஓடுவான், தடுத்து வைப்பான், எல்லாம் பண்ணுவான். அவனுக்கு பாதுகாப்பாளர்கள் எல்லாம் வந்து சூழ்ந்துடுவாங்க. டக்குன்னு ஒரு பெரிய வண்டு போல ஒரு மொழி அவனை போய் தாக்கட்டு அப்படின்னு சொன்னாப்பா. இது இந்த ஹிட்லரை விமர்சிச்சு the great டிக்டேட்டர்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தான் சார்லி சாப்ளின். அந்த ஒரு தொழில்நுட்பத்தோடு செய்யக்கூடிய டெக்னாலஜி ஒரு விஷயத்தை அவர் இங்கே ஒரு மொழியில கொண்டு வந்து அது எப்படி எப்படி அந்த வார்த்தைகள் விடுபடாம அந்த தம்பி இருக்கான்னு சொல்லக்கூடியது. அப்ப இந்த தம்பி என்று சொல்லக்கூடியவன் திடீர்னு சொல்லிட்டு என்ன செய்யான்னு சொன்னா, திடீர்னு சமகாலத்துக்கு வரான். இந்த காலத்தை எப்படி முன்னாலே இருந்து டக்குன்னு சொல்லிட்டு அந்த தம்பி என்ன செய்யான்னா சட்டசபைக்கு போறான். சட்டசபையிலையும் போய் கவிதை வாசிக்கிறான். அப்ப நமக்கு தெரியுது அது கருணாநிதியின் உள்ள பாத்திரம் தான் அந்த சொல்லின் பொருள்னு சொல்லக்கூடிய கதாபாத்திரம். அவன் என்ன செய்யான்னு சொன்னா, மொழி அடுத்தது சட்டசபைக்குள்ளார மொழித்துறை சார்ந்த பேராசிரியர்களாக எம்எல்ஏக்களாக அமர்த்துறான். ஏன்னா கர்நாடக காலத்தில் எம்எல்சிக்களாக கொடுத்தார். அந்த மொழித்துறை தலைவருக்கு இது என்ன வேலை என்னன்னா, சட்டசபை உறுப்பினர்களிடம் மொழி பற்றி இருக்கிறதா இதை ஆராய்ச்சி செய்யணும். அதை அந்த இதுல அப்ப இவரு அதுக்கு ஒரு ரகசிய உளவாளிகளை வச்சு மொழி பற்றி இருக்குதான்னு சொல்லக்கூடியதை ஆராய்ச்சி செய்யாரு. அப்ப சட்டசபையில கவிஞன் வாசிச்ச கவிதையை வந்தனம் தெரிவித்து அங்க ஒரு வாழ்த்து இதை இது பண்ணாங்க. அப்போ ஒரு விவரம் புரியாம ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கேட்காரு, இந்த கவிதைகளுக்கெல்லாம் ஏன் நம்ம நன்றி தெரிவித்து இது பண்ண வேணும்னு. உடனே சட்டசபை கொறடா அவனை எரிச்சலுடன் பார்த்துவிட்டு, வார்த்தை தானே இத்தகைய கவிதை பாடும் ஒரு கவிஞனை தெகிமலா மக்களுக்கு கொடுத்தது, தெகிமலா சட்டமன்றம் ஒரு நன்றி மறந்த மன்றம் அல்ல இப்படி சொன்னார். அப்ப இதுல காலத்தில இருந்து வரலாறை பேசக்கூடிய ஒரு சமகால ஒரு அரசியலுக்கு ஒரு பகடி இது ஒரு பக்கத்துல இருக்குது. அதுபோல இன்னொன்னு என்னன்னு சொன்னா, நாவல்ல அமைக்கும் போதே கேட்போன் கூற்று சொல்வோன் கூற்று, அதுல கேள்வியும் பதிலுமாக அவரே பேசுறாரு. அதுல ஒருத்தன் கேட்கான், சரித்திரத்துக்கு நிஜம் இல்லையா? இப்போ வந்து ஒருத்தன் சினிமா பார்க்க போறான், காளி தியேட்டர்ல ஒரு படம் ஓடுது. அதுல திடீர்னு சொல்லிட்டு ஒரு வயதான ஒரு மனிதனை ரெண்டு வெள்ளை சேலை கொடுத்த இளம் பெண்கள் இது பண்ணிட்டு வர்றாங்க. திடீர்னு சொல்லிட்டு ஒருத்தன் என்ன செய்யான்னு சொன்னா ஒரு துப்பாக்கி எடுத்து சுடுதான். அந்த வயதான உருவம் ஹே ராம்னு சொல்லிட்டு அவருக்கு கீழே விழுகாரு. அப்போ ஒரு சின்ன பையன் எழும்பி கேட்கான், துப்பாக்கியின் பெயர் தானே ஹே ராம், அவன் கேட்டான், துப்பாக்கியின் பெயர் தானே ஹேராம். திடீர்னு குடிசைகளெல்லாம் பற்றி எரியுது, குழந்தைகள் நெருப்பில் சிரிக்கின்றன, இறுதியில மனிதர்களின் ஓட்டம் நிற்கிறது. அன்று வயதான எந்த மனிதனின் மனதும் துப்பாக்கியும் ஹேராம் என்று வெடிக்கவில்லை. ஏனென்றால் அன்று 1992 டிசம்பர் 6. அப்ப இது எவ்வளவு அழுத்தமான ஒரு விஷயம். காலங்கள் முன்னுக்கும் பின்னுக்கும், பின்னே இருந்து முன்னாகவும். ராஜராஜ சோழனுக்கு காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்டடம் நம்மகிட்ட இருக்கு. அப்ப வரலாறு நீ எப்படி பார்ப்ப? அது இன்னைக்கு இருக்குது. அது ஒரு ஆமை இருக்குது. அந்த ஆமை வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு அரசாட்சியை கண்ட 350 வருஷத்துக்கு முன்னால் உள்ள ஆமை. அப்ப காலத்தை நீ எப்படி பார்ப்ப? காலம் அன்றும் இன்றும் முன்னுக்கும் பின்னுக்கும் நகர்த்தக்கூடிய இந்த தொடர் அடுக்கில் வரலாறு எது புனைவு எதுன்னு நமக்கு தெரியாது. புனைவு தான் வரலாறு ஆகுது, வரலாறு தான் புனைவாகுது. அதனாலதான் இந்த கட்டுரைக்கு நான் வைத்த தலைப்பு சரித்திரத்தில் படிந்த நிழல்களும் நிழல்களில் படிந்த சரித்திரம். இது ரெண்டும் மாறி மாறி இது பண்ணக்கூடிய ஒரு இதுக்கு. அந்த வயதான மனிதரை எத்தனையோ வருஷம் கழிச்சு ஒரு பெரிய மேதாவி சொன்னா, சினிமா பார்த்துதான் மக்கள் அவரை அறிந்து கொண்டார்கள். இந்த நாவல் எழுதப்பட்டு கிட்டத்தட்ட 30 வருஷத்தை தாண்டின பிறகு வரலாற்றை புனைவாக பேசினார் ஒரு நாட்டின் பிரதமர். மீண்டும் அரியணை மேல் அமர்ந்திருக்கும் அவர் பேசியது வரலாறா புனைவா என்று நமக்குள் இப்போது சந்தேகம் எழுகிறது அல்லவா? அப்ப இந்த நாவலை படிக்கும்போது அவர் சொன்னது, இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் பேசுனது வரலாறா புனைவா? காந்தியடிகளை எல்லா மனுஷனும் காந்தின்னு ஒரு சினிமா வந்து தானே தெரிஞ்சு கொள்வான். அப்ப அவரு தமிழவன் வந்து எழுதின எழுத்து அன்னைக்கு எவ்வளவு அர்த்தபூர்வமாக விளங்க இதுன்னு உள்ள ஒரு இது. இந்த கதையில வரக்கூடிய கதை தலைவி பாக்கியத்தான். அவளை பற்றி சொல்லும் போது அவர் சொன்னாரு, அவள் நிஜத்திலும் பொய்யிலும் ஒரே நேரத்தில் வாழ்ந்தவள். 3 பிள்ளைகள் பற்றி கன்னியாகவே கருதப்படுகிறாள். ஒரு சாப்டர் வச்சிருக்காரு, கன்னித்தாய் பெயர் வந்த கதை. கன்னி எப்படி அம்மா ஆகும்? இது ஒரு மிகப்பெரிய அந்த தெகிமலா அரசியல்ல இது ஒரு பயங்கரமான இது இல்லையா? அடுத்து சொல்லியார், அவள் ஒரு நீண்ட பரம்பரையின் பிரதிநிதி. கைபர் கணவாய் வழியாக வந்த பரம்பரை அவளுடையது. பாக்கியத்தாய்க்குன்னு சில வித்தியாசம் உண்டு. நேரமே சொன்னாங்க. அப்ப இமைகளை 3 நாளும் வெளியே உள்ள காட்சிகள் தெரியும். அப்ப அவ கண்ணை மூடிட்டே உலகத்தை பார்ப்பா. இப்ப அந்த இதுல அவளுக்கு அவளை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு நாள் பாக்கிய தாய்க்கு ஒரு நோய் வந்து உப்பி போனான். உடம்பு உப்பிட்டே போகுது. அவளுக்கு இப்ப பிரச்சனை என்னன்னா, அவளுக்கு உடம்புக்கு தக்கதான ஜம்பர் தைக்கணும். சோழின்னு சொல்லாரு. நீங்க ஜம்பர்னு நாங்க சொல்லுவோம், நீங்க என்ன சொல்றீங்க? ஜம்பர் தானா? ஒரு ஜம்பர் தைக்கலாம். அதுக்காக தையல்காரன் எல்லாம் வந்து அளவெடுக்கான், முடியல. அவள் உடலை தூக்க கிரைன் கொண்டு வருகிறார்கள்.
தனது தள்ளாத வயதிலும் அவள் காலால் கதவை பிளக்கிறாள். இது நாவலின் நிஜம், நிழல். நிஜத்தில் இதுபோல அந்த கால் பேசப்பட்டது நம் எல்லோருக்கும் தெரியும். இப்போது வாசிப்பு வழியாக எனக்குள் இருந்து அது நாவலுக்குள் புகுகிறது. அவள் சாப்பிட்ட இட்லியை மட்டும் மறந்து விடுவேனா என்ன? அந்த ஒரு நாவல் வந்து வாசிப்புனால எவ்வளவு எவ்வளவு அர்த்தங்களையும் பரிமாணங்களையும் நம்மிடம் உருவாக்கி கொண்டே இருக்கிறது. திடீர்னு சொல்லிட்டு ஒரு நாள் பாக்கியத்தாய் மீண்டெழுகிறாள். ஆனால் அவள் வாயிலிருந்து வார்த்தைகள் சரியாக உற்பத்தியாகவில்லை. பேசும்போது வாய் ஒரு பக்கமாக இழுத்துக் கொள்கிறது. எப்படி அதிகாரிகளை அழைத்து ஆணைகள் பிறப்பது என்று பாக்கியத்தாய்க்கு பிரச்சனை. இந்த இடத்தில் நிஜம் மாறுபட்ட புனைவு தமிழகத்தினால் செய்யப்பட்டிருக்கிறது. பெண் பாத்திரத்துக்கு மேல அதை ஏற்றி காட்டுறார். ஏன்னா இவளுக்கு புருஷன் யாருன்னு சொன்னா பச்சைராஜன். பச்சைராஜன் உண்மையிலே வரலாற்றுல வாய் ஓடிச்சு, அது யாருக்கு மேல ஏற்றி காட்டுகிறார்? நேரே பாக்கியத்தாய்க்கு மேல ஏற்றி காட்டுகிறார். அந்த மாதிரி முன்னாடி வந்தா அடிச்சு போடுவோம். நான் இப்படிதான் ரெஃபரன்ஷியல் பாயிண்ட்ஸ்ல போய் எடப்பாடியார பேசுற இடத்துல 4 பேர் அடிக்க கிளம்புனா கேரளா யூனிவர்சிட்டியில. இந்த இடத்துல தமிழவனுக்கு நாவல்கள் உள்ள முக்கியமான ஒரு விஷயம் பாலின கடத்தல். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகும். அதாவது இந்த தொடர்ந்து வரக்கூடிய இந்த பகுதியை நீங்க படிச்சீங்கன்னு சொன்னா அது ஒரு பாலின, ஒரு ஆண் எப்படி அந்த பச்சை ராஜனை பற்றி சொல்லும் போது அவன் உடம்பு ஆணாக இருந்தாலும் பெண் தன்மையில் இருக்கு. அது ஒரு பாலின கடத்தல். அவன் அவனுக்கு உடம்புல இருந்தே குழந்தைகளையும் பெற்றெடுத்தான். இதுல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இது இந்த பாலின கடத்தல் சொல்லியாரு. கடைசி காலத்துல பாக்கியத்தாய்க்கு என்னன்னு சொன்னா பணிப்பெண்கள் சூழ்ச்சி செய்து பாக்கியத்தாய் முடக்கப்படுகிறாள். இது 35 வருஷத்துக்கு முன்னால் எழுதின விஷயங்கள். சரித்திரத்தில் அது எப்படி நிழலா வந்து அந்த நிழல் எப்படி நிஜமாகுது பாருங்க. பாக்கியத்தாய்க்கு அவன் வந்து பச்சைராஜனுக்கு வந்து பத்தினியாக 2 பெண்கள் 2 விதத்துல அந்த பச்சைராஜன் கொடுத்த நாடோடி கதையை அவர் சொல்கிறார். இந்த இடத்துல தான் அவர் வந்து ஒரு இனக்குழு வரலாறுல இருந்து சமகாலத்துக்கு வரார். அவரோட வரலாறுலாம் ரொம்ப இது பேசப்படுது. பச்சைராஜன் வந்து இந்த நாவல்ல திகிமுலாக்கி ஒரு அரசனாக சொல்லப்படுறார். மக்கள் அவன் வரும்போதெல்லாம் திகிமுலாக்களின் தந்தை பச்சைராஜன் வாழ்கன்னு கோஷம் வைப்பாங்க. பச்சைராஜனுக்கு உணவு அருந்தக்கூடிய முறை, பாலியல் துய்ப்பு, அது ரெண்டும் குறிப்பிட வேண்டியது. பச்சைராஜன் வந்து உணவு உட்படுவான். அவன் உணவு உண்பதுக்கு முன்னால் அவன் கேட்பான், தெருவில் உள்ள மரங்கள், ஆடு மாடுகள் இவற்றை நோக்கி நீங்கள் உணவு உண்டீர்களா உண்டீர்களா கேட்டுட்டு தான் அவன் உட்கார்ந்து சாப்பிடுவான். இந்த குரல் வந்து என்னுடையது, பச்சைராஜன் அவருடையது. அதன் பிறகு 15 காடைகளும் 15 கௌதாரிகளும் 15 வான்கோழிகளும் தன் முன்னால் வைக்கப்பட்டிருப்பதை காண்பான். பச்சைராஜன் உண்ட பிறகு தனக்கு போதும் மூலம் பச்சைராஜனுக்கு பாலியல் வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்கன்னா அது ரொம்ப வித்தியாசமா இருக்கும். எப்படின்னு சொன்னா, பச்சைராஜன் நிழலோடு பாலியல் உறவு செய்வான். தனக்கு நிழல் அதுக்கு கூட பாலியல் உறவு செய்வான். கண்ணாடிக்கு முன்னால் நின்னும். அப்ப அதை சொல்லும் போது அது எது குறியீடுனா சினிமா. சினிமாவில் எம்ஜிஆர் படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா டைம் இல்லை, விளக்கமாக எனக்கு கூறுறதுக்கு நிறைய உண்டு. எம்ஜிஆர் படங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெண்ணு நடுவழியில இன்னும் தவறி போயிருக்கும். இவர் போவார், அவன் எதுக்கு அங்கே போனான்னு தெரியாது. திடீர்னு 5 பேர் வந்து அவளை இது பண்ணுவாங்க, அவனும் எதுக்கு அங்கே வந்தாங்கன்னு தெரியாது. டக்குன்னு சொல்லிட்டு அவளுக்கு கையை பிடிப்பான் அப்படின்னு சொல்லுவான். பக்கத்தில் ஒரு கட்டடம் இருக்கு, அந்த கட்டடம் யாருக்குன்னு தெரியாது. அவளை பாலியல் பலாத்காரம் செய்யும் போது இவர் கோயிற்குழல்ல இருந்து இறங்கி வருவார். இவர் கோயிற்குழல்ல என்ன செய்துட்டு இருந்தாருன்னு தெரியாது. அடிச்சு உடச்சி இது பண்ணிட்டு, அடி பொதுவாக இங்கே தொடங்கி சொன்னதுன்னா அதில் போய் முடியும். இது கடல்ல நடக்கும், ஆறில் நடக்கும், சாமியில் நடக்கும், எங்கெல்லாமோ நடந்து முடிச்சுட்டு, ஏம்மா நீ ஒரு பொண்ணு இப்படி ராத்திரி தனியாக அப்படியெல்லாம் கேட்க மாட்டாங்க. இவ அவரை பார்ப்பா, அவ இவரை பார்ப்பா, கனவுகளே, அதுதான் நிழல். ஒரு நிழலிலே ஆயிரம் கனவுகளே. இது அந்த நிழல் தன்மையில இந்த நாவல்ல இது பண்ணக்கூடிய பச்சைராஜனுக்கு இது போல சுடப்படுகிறார். பச்சைராஜனின் உடல்ல இருந்து பெண்கள் தோன்றுவதுன்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு புராணத்தன்மை கொண்ட ஒரு விஷயங்கள். அதுபோல இந்த நாவலில் வரக்கூடிய தெகிமுலா மக்களுக்கு வாழ்க்கையும் வரலாறும், பச்சைராஜன், பாக்கியத்தாய், மலை மீது ஒளி, அவன் தம்பியான கவிஞன், பெயர் மாற்றி அமைத்த வார்த்தை வழி பிறந்த மைந்தன் என்று வருகிறது. இதை அவர் சொல்லும் போது சொல்றார், இது சதியால் அழிந்த இனம். இரண்டாவது, இவங்க ஆதிவாசி கடவுளர்களை வெறுப்புற்று கிறிஸ்தவத்தை தழுவியவர்கள். கடைசியில் இவர் சொல்றாரு, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், தெகிமுலாவும் தமிழ்நாடும் ஒன்றல்ல, ரெண்டும் வேறு வேறு நாடுகள். அப்ப திராவிட நாடுக்குள்ளாரையும் ஒரு தமிழ்நாடு இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட். கற்பனையும் நிஜமும் கலந்து வேறுபட இல்லாமல் எழுதப்பட்ட இந்த நாவலில் தெகிமிலாக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையிலான வேறுபாடு வட்டம் ஏன் துல்லியமாக எடுத்துக்காட்டப்பட்டிருக்கிறது என்பது கேள்விக்குறி. நான் 15 நிமிஷம் தான் எடுத்தேன் சொன்னேன், அதுக்கு முன்னால் ஒரு 10 நிமிஷம் கூட எடுத்துட்டேன். எனக்கு ரொம்ப விவரித்து பேசுறதுக்கு இந்த நாவல் இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த சரித்திரத்தில் படிந்த நிழல்கள் ஒவ்வொரு மாணவியும் வாங்கி வாசிங்க, இங்கே இருக்குது. இது நான் சொன்னது போல இல்லை, இன்னும் சுவாரஸ்யமாக வாசிக்க வேண்டிய நாவல். வாசிச்சு இந்த நாவலுக்கு மட்டும் ஒரு நாள் ஒரு செமினார் போடுங்க, நான் வந்து பேசுகிறேன். ரொம்ப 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 சுவாரஸ்யமான ஒரு நாவல். தமிழில் இது போல ஒரு நாவல் இதுவரை வந்துட்டு இல்லை. நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. இங்கிலீஷில் ப்ளஷர் ஆஃப் the text அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுதான் ஐயா உங்களுக்கு முன்னாடி எடுத்து காட்டினாரு. சரிங்களா? டெக்ஸ்ட்டுங்கிறது மிகப்பெரிய இன்பம் தரத்தக்கது அப்படிங்கிறத வந்து இது. சரி, இப்போ தமிழாய்வுத்துறை தலைவர் வித்யாமந்திரி கல்லூரியிலிருந்து வந்திருக்கக்கூடிய மார்க்சிய ஒளியில் ஆய்வுகளை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்கள் இப்போ சாயந்தரம் விருது வாங்குறாரு. அவர் கருத்துரை வழங்குவார். சரித்திரத்தில் படிந்த நிழல்கள்.